சரி, இப்ப அதுக்கு எங்க எப்படி அப்ளை பண்ணணும், அதுக்கு என்னென்ன சர்டிபிகேட் டாக்குமெண்ட்லாம் தேவைப்படுது?
எங்க ஃபைல் பண்ணணும் அப்படின்னா நீங்க கோர்ட்ல ஃபைல் பண்ணணும். இறந்தவங்க கடைசியா எங்க இருந்தாங்களோ அந்த ரெசிடென்ஷியல் லொகேஷன்ல இருக்கிற, இப்போ சென்னை, பாம்பே, கல்கட்டா அப்படின்னா நீங்க அங்க இருக்கிற ஹைகோர்ட்ல ஃபைல் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உயில் எழுதினவங்க கடைசியா எங்க வாழ்ந்தாங்களோ அந்த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லயே நீங்க ப்ரொபேட் ஃபைல் பண்ணிக்க முடியும். அந்த பெட்டிஷன்ல நீங்க என்னென்ன மென்ஷன் பண்ணணும் அப்படின்னா உயிலோட டீடைல்ஸ், அந்த உயில் எழுதினவங்களை பத்தின டீடைல்ஸ், எப்ப இறந்தாங்க, யார் யாரெல்லாம் அவரோட வாரிசு, இப்போ கோர்ட்ல நீங்க பெட்டிஷன் ஃபைல் பண்றீங்கன்னா உங்களுக்கும் இறந்தவங்களுக்கும் என்ன சம்பந்தம், அப்புறம் அந்த உயில்ல இன்வால்வ் ஆயிருக்கிற ப்ராப்பர்ட்டியோட டீடைல்ஸ், நீங்க வந்து அந்த ப்ராப்பர்ட்டி எங்க இருக்கோ நீங்க அங்க கூட ஃபைல் பண்ணிக்க முடியும். டெத் சர்டிபிகேட் கொடுப்பீங்க, ப்ரூஃப் ஆஃப் ரிலேஷன்ஷிப், அதாவது உங்களுக்கு அவர் யாரு, இன் கேஸ் ஹஸ்பண்ட் அப்படின்னா மேரேஜ் சர்டிபிகேட் கொடுப்பீங்க, அப்பா அப்படின்னா நீங்க உங்களோட லீகல் சர்டிபிகேட் இஷ்யூ பண்ணுவீங்க, அப்புறம் ஐடி ப்ரூஃப் சப்மிட் பண்ணுவீங்க, ஆதார், பான் கார்டு மாதிரி காப்பி சப்மிட் பண்ணுவீங்க, அந்த ப்ராப்பர்ட்டியோட டீடைல்ஸ், ப்ராப்பர்ட்டியோட டைட்டில் டீடு, அதுக்கப்புறம் ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ், பட்டா எல்லாமே உள்ள சப்மிட் பண்ணுவீங்க, ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் ரெசிப்ட்ஸ், கிஸ்த் ரெசிப்ட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணுவீங்க. நீங்க அங்க பயிர் வச்சுட்டு இருந்தீங்க அக்ரிகல்ச்சரல் ப்ராப்பர்ட்டி அப்படின்னா சிட்டா, அடங்கல் எல்லாருக்கும் அதெல்லாம் ஃபைல் பண்ணுவீங்க, எஃப்எம்பி ஃபைல் பண்ணுவீங்க. அப்புறம் உங்க சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி ஏதாவது டாக்குமெண்ட் ஸ்பெசிஃபிக்கா அரைஸ் ஆச்சு அப்படின்னா நீங்க அதையும் இந்த டாக்குமெண்ட்ஸோட சேர்த்து நீங்க ஃபைல் பண்ணுவீங்க. அப்ளிகண்டால ஸ்ட்ரெயிட்டா கோர்ட்டுக்கு வர முடியல அப்படின்னா நீங்க வேற யாருக்காவது பவர் கொடுத்து அந்த பவர் ஆஃப் அட்டார்னி உங்களுக்காக வந்து கேஸ் ஃபைல் பண்றாங்க அப்படின்னா அந்த power of attorney copy file பண்ணுவீங்க.